அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு தொடங்கினதுலேருந்து எப்படிப்பட்ட பலன் இருக்க போகுது அப்படின்னு நம்ம பார்த்துட்டு வரோங்க. அதில் குறிப்பாக குரோதி வருடம் முடிந்து இப்போது விசுவாசுவ வருடம் தொடங்கியிருக்கு. இந்த விசுவாசுவ தமிழ் புத்தாண்டில் மிதுன ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்குது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. அதாவது தசாபுத்திகளின் அடிப்படையிலையும் கிரக நிலைகளின் படியும் பொது பலன்களில் எப்படிப்பட்ட பலன் இருக்குது அப்படின்னு பார்த்துக்கலாம். குறிப்பாக நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. மேலும் நீங்கள் சமீபத்தில் நான் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து என் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா மறக்காமல் அந்த கோவில் பற்றியும் அந்த கடவுளை பற்றியும் பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாம் மிதுன ராசிக்காரங்களுக்கு பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்த்துட்ருக்கோங்க. அந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு பலன்கள் பார்க்கும்போது மற்றவர்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கக்கூடியவர்களாகவும் மரியாதை கொடுக்கக்கூடியவர்களாகவும் மிதுன ராசிக்காரங்க இருப்பாங்க. நிச்சயமாக இவங்க நிதானம், சாமர்த்தியசாலியாகவும் வெளிவட்டார பழக்க வழக்கம் இது எல்லாமே பார்க்கும்போது ரொம்பவே பலம் வாய்ந்தவங்களாக தான் இருப்பாங்க. பணத்தை கையாளக்கூடிய திறனும் எளிதில் அனைத்தையும் நம்புவது இவை எல்லாமே ரொம்பவே இவர்களுக்கு பலவீனமாக இருக்கும். அதனால் அதையும் கவனமாக நீங்கள் செயல்படுத்தணும். இந்த வருடம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா விஷயங்கள்லையுமே இருந்த தொய்வு நிலை மாறும், பொருளாதார நிலை மேம்படும், பொது நல காரியங்களில் ரொம்பவே ஆர்வம் அதிகரித்து காணப்படுவீங்க. திருமணம் தடைப்பட்டவங்களுக்கு நல்ல இடத்துல சம்பந்தம் கைக்கூடி வரும் அப்படின்னு சொல்லலாம். குழந்தை இல்லாதவங்களுக்கு மழலை செல்வம் கண்டிப்பாக கிடைக்குங்க. தனித்து நின்று போட்டிகளை சமாளிக்க வேண்டி இருக்கலாம். கடினமான காரியங்களையும் கூட குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ள முடிக்கக்கூடியவர்களாக இந்த மிதுன ராசிக்காரங்க இருப்பாங்க. உங்களுடைய உடல் உழைப்புக்கு ஏற்ற பலன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். புதிய திட்டங்களை தீட்டி வெற்றி பெறுவீங்க. உங்களுடைய நடையில ஒரு மிடுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. உங்களுடைய ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். குலதெய்வ வழிபாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறப்பாக செய்வீங்க. இவ்வளோ நாள் நான் குலதெய்வ வழிபாடு செய்யலை அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக இனி வரக்கூடிய காலகட்டத்தில் குலதெய்வ வழிபாடு மேற்கொண்டுட்டு வாங்க. அதுதாங்க உங்களுக்கு ரொம்பவே நல்லது. மேலும் உங்களுக்கு குலதெய்வ வழிபாடுகளை சிறப்பாக செய்கிறது பார்த்தோம். தர்ம காரியங்களுக்கு செலவு செய்கிறது மூலமாக ரொம்பவே நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. உங்கள் குடும்பமும் அதில் ரொம்ப மகிழ்ச்சி காண்பாங்க. சிலருக்கு நல்ல குருநாதர்கிட்ட தீட்சை பெறக்கூடிய பாக்கியமும் உண்டாகும். சரி, மிதுன ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் குதூகலம் நிறைய இருக்கும். சில ராசியிலும் வலுப்பெற்று சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவானால் மகிழ்ச்சி தரக்கூடிய பயணங்களை மேற்கொள்வீங்க. இதன் மூலமாக வருமானமும் பெருகும். உங்களுடைய செயல்களை நேர்மறையான பாதையில் செவ்வனை செய்து முடித்து அனைவருடைய பாராட்டுகளையும் பெறுவீங்க. குடும்ப ராசியில் ராகு சஞ்சாரம் இருக்கிறதால வெளி மனிதர்களால் அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் அனைத்து பிரச்சனைகளையும் திறம்பட சமாளிக்கக்கூடியவர்களாக மிதுன ராசிக்காரங்க இருப்பாங்க.
இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. குடும்பத்தினர் அனைத்து விஷயங்களிலுமே உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. உற்றார் உறவினர்கள் உங்களுக்கு கண்டிப்பாக உதவிகரமாக நடந்துக்குவாங்க. நல்ல செய்திகள் உங்களை கண்டிப்பாக வந்தடையும். மகிழ்ச்சி கடல்ல திளைத்து காணப்படுவீங்க அப்படின்னே சொல்லலாங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பங்கு சந்தை முதலீடு போன்ற இனங்கள் உங்கள் மூலமாக திடீர் பண வரவு உண்டாகுங்க. ஏற்றுமதி சார்ந்த விஷயங்கள்ல அனைத்து லாபங்களையும் பெறுவீங்க. பணம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீரும். சொத்துக்கள் புதிதாக வாங்குவதற்கும் பழையவற்றை புதுப்பிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இந்த ராசிக்காரங்களுக்கு முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதே வேளையில் கடுமையான பணி சுமையால் பலருக்கும் சரியான நேரத்தில் உணவு உட்கொள்ள முடியாமல் பணிகளை சகிச்சு இருக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கலாங்க. பணிகள் அதிகமாக இருக்கிறது போல் உணர்வீங்க. உடலில் அவ்வப்போது சின்ன சின்ன சோர்வு உண்டாகலாம். சிறு உடல் உபாதைகள் தோன்றி மறையக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. சரி, பெண்மணிகளுக்கு இந்த ராசிக்காரங்களை சார்ந்தவங்க தமிழ் புத்தாண்டில் இருந்து எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெண்மணிகளுக்கு கணவருடனான ஒற்றுமை சுமாராகவே இருக்கும். அதே சமயம் குடும்பத்தில் உங்கள் பொறுப்புகளை தட்டி கழிக்காமல் நடந்து கொண்டு அமைதி காப்பீங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளை நடத்துவீங்க. ஆடை ஆபரண சேர்க்கைகள் உண்டாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷம் கடின உழைப்பை உங்களுக்கு அதி தாரக மந்திரமாகவே கொண்டு செயலாற்றணுங்க. சுணக்கத்திற்கும் சோம்பலுக்கும் இடம் கொடுக்காமல் இருக்கிறது நல்லது. பணியாற்றும் போது மேல் அதிகாரிகளால் ஆதரவை எளிதில் பெறக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. எப்போதுமே நிதானமாகவே பேசி சக ஊழியர்களின் அன்பை பெறக்கூடியவர்களாக நீங்கள் இருப்பீங்க. உடல் உழைப்புக்கு மேல் உங்களுக்கு 2 மடங்கு வருமானத்தை காண்பீங்க. ராசியை சனி பகவான் பார்க்கறதுல சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. பயணங்களும் நல்ல ஒரு பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். வியாபாரிகளுக்கு மிதுன ராசியை சார்ந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாபாரிகளுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சாதகமான முடிவை கொடுக்கும். அதே போல் உங்களுக்கு நல்ல ஒரு செயல்களில் கூடுதல் அக்கறை காட்டவும், மற்றபடி சமுதாயத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகரிக்கவும், புதிய சந்தைகளை தேடி சென்று வியாபாரத்தை விரிவுபடுத்தவும் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கும். புதிய முதலீடுகளையும் நீங்கள் துணிஞ்சு செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசியல்வாதிகளுக்கு சங்கடங்கள் குறைய தொடங்கக்கூடிய காலகட்டமாக இருக்குங்க. எதிர்கட்சிகளுடைய உங்களை பற்றி குறை சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. ஆனாலும் உங்களுடைய தொண்டர்கள் உங்களுக்கு பெருமையை தேடி தரக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. கட்சி மேலிடத்தில் ஆதரவோடு மனதிற்கு இனிய பொறுப்புகளை பெறுவீங்க. உயர்ந்தவர்களுடைய நட்பு கண்டிப்பாக கிடைக்கும். கட்சி பிரச்சாரங்களில் சுறுசுறுப்போடு ஈடுபடுவீங்க. அதே சமயம் எவரையுமே குறைத்து நீங்கள் மதிப்பிடாமல் செயலாற்றுவது ரொம்ப நல்லதுங்க.
கலைத்துறையினருக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கலைத்துறையினருக்கு திறமைக்கு ஏற்றாற் போல புகழும் கௌரவமும் கட்டாயம் காணப்படும். பண வரவுல உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நண்பர்கள் மூலமாக தக்க சமயத்தில் தேவையான உதவிகளை பெறுவீங்க. அமைதியாக செயலாற்றுவீங்க. சில விரயங்களும் அவ்வப்போது உண்டாகும் என்கிறதால சேமிப்பு விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. மாணவர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் மிதுன ராசிக்கார மாணவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாணவ மணிகள் புத்திசாலித்தனமாக செயல்படுவீங்க. நல்ல மதிப்பெண்கள் பெறுவதற்கு வாய்ப்பு உண்டாகும். போட்டிகளில் பங்கேற்று பாராட்ட பெறுவீங்க. உடற்பயிற்சிகளை மேற்கொண்டு சுறுசுறுப்புடன் காணப்படுவீங்க. பெற்றோர்களுடைய அறிவுரைப்படி நடந்து கொண்டு மேலும் சிறப்படைவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. மிருகசிரிஷம் மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வருடம் லாபம் அதிகரிக்கும். பணியாட்களினுடைய உதவி ஒத்துழைப்பு கண்டிப்பாக கிடைக்கும். சுக்கிரனுடைய சஞ்சாரத்தால் உங்களுக்கு இலக்கிய துறைகளில் உள்ளவங்களுக்கு புகழ் கிடைக்கும். பங்குதாரர்கள் மூலமாக சில தொந்தரவுகள் நேரிடலாம். விற்பனை தொழில் செய்வோருக்கு லாபம் அதிகரிக்கும். தங்களுடைய தொழிலை விரிவுபடுத்திக் கொள்வீங்க. உத்தியோகஸ்தர்கள் புதிய உக்திகளை கையாண்டு தொழிலில் முன்னேற்றம் அடைவீங்க. மேலும் உறவினர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்க பெறுவீங்க. உதவிகளின் மூலமாக கண்டிப்பாக வெற்றி காணக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருடம் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். தாங்கள் மேன்மையடைய புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். வெளிநாட்டு வாய்ப்புகள் வரலாம். புதிய உங்களுக்கு பூமி சம்பந்தமான துறைகளில் இருக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் குவியும். வீண் அலைச்சல் ஏற்படலாம். வாழ்க்கையில் முன்னேற்றம் காணப்படலாம். கிடைத்த வாய்ப்பை தவற விடாமல் சாதகமாக பயன்படுத்தி கொள்வது நல்லதுங்க. எதிலுமே சாதகமான பலன் கிடைக்கும். பயணங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு விஷயங்களை பெற்றுக் கொடுக்கும். மன திருப்தியுடன் செயலாற்றுவீங்க. புத்தி சாதுரியத்தின் மூலமாக காரிய வெற்றி கிடைக்கும். கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவதன் மூலமாக மற்றவர்களுடைய மதிப்பு உங்களுக்கு கூடும் அப்படின்னே சொல்லலாம். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி வரக்கூடிய இந்த காலகட்டம் பாராட்டு கண்டிப்பாக கிடைக்கும். மனக்கவலை ஏற்படும். அதே போல் உடல் சோர்வு உண்டாகலாம். ஆன்மீக நாட்டமும் மன தைரியமும் உங்களுக்கு உற்சாகத்தையே பெற்றுக் கொடுக்கும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு புதிய திட்டங்களை கொடுக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை காணப்படலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உற்சாகமான செயல்பாடு வேலைகள் உடனுக்குடன் செய்து முடிப்பீங்க. புதிய பதவி அல்லது பொறுப்புகள் கிடைக்கும். சாதகமாக எதையும் பயன்படுத்தி முன்னேற்றம் காண்பீங்க. கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். குடும்பத்துடன் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை உருவாகலாம். குழந்தைகள் உங்களுக்கு உற்சாகமாக காணப்படக்கூடிய நேரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் மிதுன ராசிக்காரங்களுக்கு பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.